பயம், தயக்கம், சோகம், இயலாமை, தடுமாற்றம். இந்தியால பாதுகாப்பான நகரமான Chennai யிலையா பிரச்சனை என்னன்னு தெரிஞ்சாதான் தீர்வு கிடைக்கும். Chennai யில எல்லா இடத்துலையும் எல்லாரும் சந்தோஷமா, எந்தவித பயமும் தயக்கமும் பாகுபாடும் இல்லாம பயணம் பண்ண, தடையில்லாம நடக்க, குறிப்பா பெண்களுக்கும் மற்ற பாலினர்களுக்கும் நம்ம Chennai எப்பவுமே பாதுகாப்பான சிறந்த நகரமாக இருக்க இந்திய மாநகராட்சிகள்ல முதல் மாநகராட்சியா நம்ம பெருநகர Chennai மாநகராட்சி ஜெண்டர் அண்ட் பாலிசி லேப், அதாவது பாலினம் மற்றும் கொள்கை ஆய்வகத்தை நிர்பயா திட்டத்தின் கீழ் அமைச்சிருக்கு. இந்த பாலின மற்றும் கொள்கை ஆய்வக குழுவின் செயல்பாடுகள் என்னென்னு பாத்தீங்கன்னா, பூங்காக்கள், பேருந்து நிறுத்தங்கள், சுரங்கப்பாதைகளில் பெண்களுக்கான பாதுகாப்பு அம்சங்களை மேம்படுத்த உட்கட்டமைப்பு பரிந்துரைகளை மேற்கொள்வது, பொது போக்குவரத்தில் பெண்களின் பாதுகாப்பு உணர்வை மதிப்பிடுவதற்காக கருத்தாய்வு, பத்தொன்பது பதிமூன்று உதவி எண் மூலமாக கிடைக்கும் டேட்டாவை வைத்து வெளிச்சம் இல்லாத இடங்களை கண்டறிந்து உட்கட்டமைப்புகளை மேம்படுத்துதல், பெண்கள் மற்றும் மற்ற பாலினர்களுக்கு எதிரான வன்முறையை தடுக்க விழிப்புணர்வு பிரச்சாரங்கள்,
பொது இடங்களில்
பொது போக்குவரத்தில் பாலியல் துன்புறுத்தல் ஏற்பட்டால் கையாள வேண்டிய செயல்கள் குறித்த விழிப்புணர்வு, Chennai மக்களின் பாதுகாப்பான போக்குவரத்தை மையப்படுத்தி ஃபெலோஷிப் மூலம் ஆடிட்டுகள் நடத்தப்பட்டன. இரவில் பொது இடங்களில் பெண்கள் இயல்பாக வாக்கிங் மற்றும் சைக்கிளில் செல்ல ஊக்குவித்தல், அடுத்த தலைமுறைக்கு பாலின சமத்துவத்தை ஊக்குவிக்க Chennai பள்ளிகளில் பாலின குழுக்கள் அமைக்கப்பட்டன. Chennai நகர திட்டமிடலில் பெண்களின் தேவைகளை ஒருங்கிணைக்க பாலினம் மற்றும் கொள்கை ஆய்வகம் எம்டிசி, சிஎம்டிஏ, போலீஸ் மற்றும் ரயில்வே போன்ற பிற துறைகளுடன் இணைந்து செயல்படுகிறது. Chennai யில் பெண்களின் பாதுகாப்பு இனி வெறும் கோஷமல்ல, கொள்கை.
Chennai யில பாலின சமத்துவத்தை நோக்கி யோசிக்க, செயல்பட பெருநகர Chennai மாநகராட்சியில நாங்க ஆரம்பிச்சிட்டோம். எங்களோட சேர்ந்து இந்த பணியில கை கோர்த்திட போக்குவரத்து மற்றும் நகர்ப்புற திட்டமிடல் வல்லுநர்கள், சமூக ஆர்வலர்கள், மிக முக்கியமா பொதுமக்களாகிய நீங்கள் தயாரா?